மன்னவனே ஒன்றும் ஆறு அறியாச் சிறியேன் மகிழ்ச்சி மின்னவனே விட்டிடுதிகண்டாய் மிக்க வேதமெய்நூல் சொன்னவனே சொல் கழிந்தவனே கழியாத் தொழும்பரு முன்னவனே பின்னும் ஆனவனே இம்முழுதையுமே.
என்றும் நிலையானவனே, உன்னோடு கலந்து வாழும் வழியறியாத இச்சிறியவனுக்கு மகிழ்ச்சி மின்னலாய் ஒளி விடுபவனே, சொற்பொருள் மிக்க வேதங்களையும் சிவாகமங்களையும் சொல்லி அருளியவனே, சொற்களுக்கு அப்பாற்பட்டு நிற்பவனே, உன்னை விட்டு நீங்காமல் தொண்டு செய்யும் அன்பர்களுக்கு முன்னின்று காக்கும் முதல்வனே, அவருக்கு பின்னால் நின்றும் பக்கத்திலிருந்தும் எல்லாமாய்க் காப்பவனே, என்னை விட்டு விடாதே, நானும் உன் தொண்டன்தானே.